வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. ஏன்னா நம்ம மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி ராசி பலன்கள் எல்லாமே போட்டுக்கிட்டு வர்றோம். அதே போல் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து நீங்கள் பயன்பெற்ற மாதிரி அவங்களையும் பயன்பெற செய்யுங்க. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய ராசி பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லக்கண பலன்களையும் சேர்த்து பாருங்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சிம்ம ராசியாக இருக்கீங்க, ஒரு விருச்சக லக்கணமாக இருக்கீங்க அப்படின்னா சிம்ம ராசி பலன்களையும் பாருங்கள். அதே போல் விருச்சக ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழு பலன்களும் கிடைக்கக்கூடுங்க. அப்போது இந்த இரண்டு பலன்களையும், இந்த இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு 100% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. சிம்ம ராசியாக இருந்து சிம்ம ராசியோட பலன்களை மட்டும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் விருச்சக லக்கணமாக இருந்தீங்கன்னா விருச்சக லக்கணத்தோட பலன்களை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ இந்த சிம்ம ராசியோட பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கும், இன்னொரு விஷயங்கள் நடக்காது. அதாவது விருச்சக ராசியோட பலன்களை நீங்கள் சேர்த்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதோட பலன்கள் ஒரு 50%, சிம்ம ராசியோட பலன்கள் ஒரு 50%. அப்போ இரண்டும் சேர்ந்து 50 50 பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு முழுவதும் கிடைக்கக்கூடுங்க. அப்போ இந்த இரண்டு பலன்களையும் பாருங்கள். ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுடைய உடலை இயக்கிறது எது? உயிர். அப்போ இந்த உடலும் உயிரும் சேர்ந்து செயல்படும் பொழுது தான் நம்மளுடைய செயல்பாடுகளை செய்ய முடியுங்க. அப்போ உடல் தனியாக உயிர் தனியாக இருந்துச்சுன்னா அது எப்படி வேலை செய்யாமல் இருக்கும்? அப்போ லக்கணமும் ராசியும் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு முழு வேலைகளும் ஒரு செயல்பாடுகளும் செய்யக்கூடுங்க. அப்போ இரண்டு பலன்களையும் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு உண்டான ஒரு முழு பலன்களும் கிடைக்கும். அதனால் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயங்களாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டே வாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நாங்கள் பாதகமான விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பாதகமான விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்க. அதுதான் வந்து இந்த ராசி பலன்களுடைய நோக்கமே. நாங்கள் சொல்கிற சில விஷயங்கள் பாதகமாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது நல்லது. அதே போல் தான் ஒவ்வொரு மாதமுமே நாங்கள் சொல்கிற விஷயங்களில் கவனமுடன் இருந்தாலே போதும், எச்சரிக்கையுடன் இருந்தாலும் போதும். நீங்கள் எதுலேயுமே தெளிவான ஒரு முடிவோடு எடுக்கும்போது எல்லா விதத்திலையுமே நீங்கள் ஏற்றங்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. அப்போ ராசி பலன்கள், லக்கண பலன்கள் இரண்டையும் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேறதுக்கு உண்டான ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நம்ம மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்ப்போமுங்க. அப்போ இந்த மார்ச் மாதம் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பார்த்தோம்னா மேசத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயணம் இருக்குங்க. அதே போல் கன்னிராசியில் கேது பகவானுடைய பயணமெல்லாம் இருக்குது. துலாம் ராசியில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் பயணம் செய்கிறாருங்க. அதான் இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே வருவாங்க.
மகரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய பயணம் இருக்குது. கும்பத்தில் சனி சூரியன் புதன் பகவானுடைய பயணமும், மீனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானுடைய பயணமெல்லாம் இருக்குங்க. இப்போ கிரக மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் நடக்க போகுதுங்க. அப்போ மார்ச் மாதத்தில் 4 கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழப்போகுது. புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 2/3/2024 அன்று பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனராசியில் இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்வார். அதே போல் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 8/3/2024 அன்று மகரத்திலிருந்து கும்பத்துக்கு சென்று அதிலிருந்து பயணம் செய்வாருங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 14/3/2024 அன்று அந்த கிழமைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்திலிருந்து கும்பத்தில் சென்று இந்த செவ்வாய் பகவான் பயணம் செய்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 14/3/2024 அன்று கும்பத்திலிருந்து மீனத்திலிருந்து மீனத்தில் போய் உட்கார்ந்து மீனராசியிலிருந்து பயணம் செய்வாருங்க. இந்த கிரக நிலைகள் கிரக மாற்றங்களுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பாதகமான பலன்களா இல்லை சாதகமான பலன்களா அப்படின்றத நம்ம முழுவதுமாக பார்க்க போகிறோம். அப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான பலன்களை நம்ம முழுவதுமாக இப்போ பார்ப்போங்க. பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்த தனுசு ராசி தனுசு லக்கண அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமான 5ல் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்குங்க. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு வளமான பலன்களை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த குரு பகவானால் உங்களுக்கு உண்டாக போகுது. சூரியன் சனி சேர்க்கை பெற்று 3ல் சஞ்சரிப்பதால் உங்களுடைய செயல்களுக்கு நல்ல ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடுங்க. அப்போ நீங்கள் எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் நல்ல விஷயங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு முழு ஆதரவுகள் கிடைக்கக்கூடுங்க. உங்களுடைய துணையுடைய ஆதரவால் நல்ல ஒரு பலன்களும் இந்த காலகட்டங்களில் எடுக்க முடியுங்க. அப்போ நீர் இங்கே இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இதெல்லாம் மிக சிறப்பாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் எல்லாமே ஒரு அமைப்பெல்லாம் மிக அற்புதமாக காணப்படுதுங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு 5ல் குரு, 3ல் சனி, மாதத்தோட முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ல் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகுங்க. அப்போ நீங்கள் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் துணிந்து எடுப்பீங்க, தைரியத்தோடு எடுப்பீங்க, தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டங்களில் இருக்குது. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களிடம் உண்டாக காண்பீங்க. கடந்த கால பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக குறைய காண்பீங்க. அப்போ பணவரவுகளில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிதி நிலைமை பொருளாதார நிலையெல்லாம் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் எளிதில் கைகூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியங்கள்லாம் கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது.
தொழிலில் வேலையாட்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொண்டீங்கன்னா நீங்கள் போட்ட முதலீடுகளை எல்லாமே எடுக்க முடியும். இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்பாக காணப்படுதுங்க. அப்போ இதுநாள் வரை உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உண்டு பண்ணி கொடுக்குறாரு. இப்போ உடல் ஆரோக்கியத்தை உங்களுக்கு மிக சிறப்பாக வச்சிருப்பாரு, அது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைவது மட்டுமல்லாமல் மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியமும் மிக சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். அப்போ இந்த பண வரவுகள் உங்களுக்கு நன்றாக இருக்க போகுது. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பகலவனை கண்ட பனி போல வந்து விலகக்கூடுங்க, முழுமையாக விலகிருங்க இந்த காலகட்டங்களில். இப்போ நீங்கள் வாங்கிய கடன்கள் வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா பைசல் செய்ய முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு சிறப்பை தருறாருங்க. நீண்ட நாளைய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ அசையும் அசையா சொத்துக்கள் வகையில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குறாரு. மனைவி பிள்ளைகள் வழியில் நீங்கள் விரும்பியதையெல்லாம் வாங்கி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட காண்பீங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு காலமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் அமைப்பாகவும் காணப்படுது. மறக்க முடியாத சில இனிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அப்போ கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விலகி ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகுதுங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு தாராள தனவரவுகள் எல்லாமே இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடுங்க. அப்போ நல்ல முயற்சிகள் இருந்துச்சுன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பையும் கொடுப்பாரு. இந்த காலகட்டங்கள் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்குங்க. கேது 10ல் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் உண்டாகுதுங்க. வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு நல்ல அனுகூலமான பலன்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. அப்போ உங்களிடம் பகை பாராட்டியவர்கள் கூட தற்போது உங்களுடைய நல்ல பண்புகளை புரிந்து கொண்டு நட்புடன் பழகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுது. அதனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சற்று சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா மிக சிறப்பான பலன்களை எல்லாமே உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. அதே போல் 4ல் ராகு இருப்பது, 10ல் கேது இருப்பது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தேவையில்லாத அலைச்சல்கள், வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட அதை அனுபவிக்க சில இடையூறுகளும் சிறு சிறு இடையூறுகளும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவாருங்க. கேது பகவான் நல்லது செய்யும் போது ராகு பகவான் சில கெடுதல்கள் செய்வார். அதனால் எதையுமே பொருட்படுத்தாமல் உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்க. ஒரு சில விஷயங்களில் நல்லது நடக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க.
நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பொருளாதார உதவி உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலை அற்புதமாக காணப்படுது. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த அந்த பாதிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது விலகி எதிலுமே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. 2ல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்களது முன்கோபத்தை எல்லாம் குறைத்து கொண்டு பேச்சில் நிதானத்தோடு செயல்படுவது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ல் சுக்கிரன் சஞ்சரிப்பதாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நல்லா ஏற்படுங்க. அதனால் பிள்ளைகள் வழியில் நல்ல மனமகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகளும் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே உண்டாகுது. இப்போ நீண்ட நாட்களாக நீங்கள் தொழில் தொடர்பாக எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறி மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ வேலைக்கு செல்பவங்களுக்கு உங்களுடைய அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக இருப்பதால் நீண்ட நாட்களாக உங்களால் முடிக்க முடியாமல் இருந்து வந்த பணிகளை கூட நீங்கள் வருகின்ற நாட்களை எளிதில் முடித்து விட முடியுங்க. புதிய வாய்ப்புகள் எதிர்பார்த்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் ஏற்பட போகுது. சிறப்பான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் மூலமாக நல்ல அனுகூலங்கள் எல்லாமே உண்டாகக்கூடுங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பொருட்களை களவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் நேரலாமுங்க. அதனால் உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. அப்போ புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அப்போ அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையுமே நீங்கள் உட்கொள்ள வேண்டாமுங்க. இந்த காலகட்டங்களில் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகள் சற்று குறைந்து காணப்படுவதால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தந்தை தாயார்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துவது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தால் கூட வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறையாக காணப்படுதுங்க. அப்போ தகுந்த வரன்கள்லாம் கிடைத்து திருமணமெல்லாம் ஏற்பாடு இனிதே நடந்தேறக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. அப்போ வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தையும் இந்த மாதம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்குறாருங்க. உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கவனமுடன் நடந்து கொள்ளுங்க. போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் அமைய போகுது. சிலருடைய கல்வி பயிலக்கூடிய வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கட்டாயங்கள்லாம் ஏற்படும். அதே போல் வேலைக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. ஏன்னா தடைபடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருக வழிபாடு மேற்கொள்வது, பாம்பு புற்றுக்கு பால் விடுவது, இதெல்லாம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. 19/3/2024 பகல் 1:37 மணி முதல் 22/3/2024 அதிகாலை 1:27 மணி வரை சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ இந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையும் செய்ய வேண்டாம். அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. நன்றி, வணக்கம்.